Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்தை பற்றின ஒரு சின்ன அப்டேட்டுங்க. நம்ம சேனலில் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த படத்தில் ஏகப்பட்ட பேர் வந்து வந்துட்டு போகிறாங்க, கேஸ்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்க போகுது, நிறையா பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன கேமியோ ரோல்லாம் பண்ணுவாங்க. ஜெயிலர் படத்தில் எப்படி மலையாளம் கன்னடத்தை வந்து டார்கெட் பண்ணாங்களோ அதுமாரி இந்த படத்தில் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் பாலிவுட் இண்டஸ்ட்ரியும் டார்கெட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாம் கூட்டு வந்து இந்த படத்தில் வந்து கேமரா ரோல் பண்ணுறதுக்கு சன் பிக்சர்ஸ் ரெடியாக இருக்காங்க. அதற்கான வேலைகளையும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க லோகேஷ் கனகராஜ். அதனால தான் சமீபத்து பேட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்த சொல்றப்பாரு, இந்த படத்தில் யார் யார் இருக்கிறாங்கன்றது இப்போதைக்கு என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு லைன் வேர்டோட அப்படியே நிப்பாட்டிருப்பாரு. அதற்கு மேலே அது டீட்டெயிலாக அவர் பேசியிருக்க மாட்டார். ஏன்னா இப்போதான் அந்த பேச்சுவார்த்தையில பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல வந்து முக்கியமான நபர் நம்ம பேச இருக்கும்போது ஷாருக் கான் அவர்கள் பாலிவுட்ல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வந்து ஒரு சீன் நடிப்பார் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இதற்கான பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ லேட்டஸ்டான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷாருக் கான் அவர்கள் இந்த ஆஃபரை வந்து வேணாம் அப்படின்றத அவர் தவிர்த்துட்டாராம், டைரக்டாவே சொல்லிட்டாராம் அந்த டீமுக்கு. என்ன காரணம்னா அவர் சமீபத்தில் ஒரு ரெண்டு படங்கள் வந்து அவர் ஹிந்தி படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பார். ஸோ அதனால தன்னுடைய ரசிகர் எல்லாருமே வந்து தான் வந்து இந்த மாதிரி கேமியோ ரோல் பண்றது வந்து பெருசா விரும்பல, அதனால ரசிகருக்கு பிடிக்காத நான் செய்ய போறது இல்லை அப்படின்றத ஒரு முடிவு எடுத்திருக்கேன். எனக்கு ரஜினி சார் ஒரு படத்துல நடிக்கணும்னு ரொம்ப ஆசை தான், ஆனா என்னோட ரசிகர் யாருமே விரும்ப மாட்டாங்க. அது இல்லாம நான் பேக் டு பேக் ரெண்டு ஆயிரம் கோடி படங்கள் கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு கேமியோ ரோல் பண்ணா அவங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிடும், அதனால நான் அதுல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கேன், அதனால என்ன தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். ஸோ இப்போ அடுத்தது ஒரு இன்னொன்னு ஒரு பெரிய ஹீரோ கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஃபைனலைஸ் ஆனவுடனே அது யாரு என்னன்றதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்தது தலைவர் lal salaam படத்தோட அப்டேட். ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த சிங்கிள் ட்ராக் நல்ல ஒரு ரீச் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்னேன், இது வந்து ரூரல் ஏரியாஸாக இருக்கட்டும், வில்லேஜ் சைட்லலாம் ஃபெஸ்டிவல் சீசனில் இல்லை அங்கே நடக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த வீடுகளில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்லாம் இந்த பாட்டு இந்த பாட்டு வந்து நல்லாவே ரீச் ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நல்லாவே ரீச் அவுட் ஆயிருக்கு. இது வந்து நீங்கள் ரஜினி சாரோட படத்துக்கு வரக்கூடிய வியூஸ் இதில் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். ஏன்னா இது ரஜினி சாரோட படமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மைண்ட் செட்ல இருந்து நீங்கள் முதல்ல வெளியில் வரணும். ஆனால் இது நீங்க வந்து விஷ்ணு விஷாலோட ஒரு படத்தோடைய பாடல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நல்ல ரீச்சா இருக்கு. ஏன்னா இது விஷ்ணு அவர்களே பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட நண்பர்கிட்ட எல்லாம் சொல்லி ரொம்பவே செலுத்துன்னு இருக்காராம். பரவாயில்ல, செமையா வந்து ரீச் ஆகிருக்கு, ரஜினி சார் கேமியோ ரோல் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சாலும் படத்துக்கு பயங்கரமா ஹைப் ஏறி இருக்கு. ஸோ அவர் வந்து உள்ள வந்தோடனே இந்த படத்துக்கு வேற லெவல்ல வெயிட்டேஜ் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவரும் ரொம்பவே செலுத்து போயிருக்காரு. லைக்காளரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. ஸோ ஏன்னா இது வந்து அவங்க ப்ராஜெக்ட் பண்றது அப்படின்னாக்கா இது வந்து ரஜினி சாரோட படம் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க ப்ராஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்துக்காக அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.